Welcome to Vidhaigal Study Centre. T N P S C Group two and Group two A exams வந்து வரப்போகுது. இந்த எக்ஸாமில் சிலபஸில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரிலிம்ஸில் வந்து நமக்கு லாங்குவேஜில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்கும். பட் மெயின்ஸில் வந்து லாங்குவேஜ் இருக்காது. பட் இப்போது மெயின்ஸில் வந்து நமக்கு லாங்குவேஜ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ மெயின்ஸ்லேயும் வந்து நமக்கு சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து மெயின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ப்ரிலிமினரியில் வந்து கிராமர்லேருந்து part A, part B, part C அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து த்ரீ பார்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்ட்டு ஏலாம் நமக்கு கிராமர் வந்து இருக்கும். ஸோ இப்போது இதே இதே பார்ட்டு ஏ தான் நமக்கு மெயின்ஸ்லேயும் வந்து கிராமர் டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ மெயின்ஸில் நமக்கு வந்து கிராமர் மட்டும்தான் நமக்கு. பட் ப்ரிலிம்ஸில் நமக்கு இருக்கிறது வந்து கிராமர் பார்ட் ஏல வந்து நமக்கு கிராமர் டாபிக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் கிராமர் டாபிக்ஸ் வந்து இருக்கும். தென் பார்ட் பியில் வந்து நமக்கு பொயட்ரி பொயட்ரிலேருந்து வந்து கொஷின்ஸ் வரும். Then next வந்து பார்ட்டு சியில் வந்து ப்ரோஸு இந்த லிட்ரரி ஒர்க்ஸ்லேருந்து வந்து பார்த்தோம்னாக்கா கொஷின் வந்து வரும். இப்போ மெயின்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, நமக்கு மெயின்ஸில் வரப்போகிற கொஷின் எல்லாமே இந்த பார்ட்டு ஏல இருந்து மட்டும்தான் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ பார்ட்டு ஏ நமக்கு வந்து கிராமர் இருக்குது. ஸோ இந்த கிராமர்லேருந்து மட்டும்தான் நமக்கு மெயின்ஸ்லேருந்து அந்த சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் நம்ம ப்ரிலிம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போதே வந்து நம்ம இந்த பார்ட்டு ஏவுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ப்ரிப்பேர் பண்ணும்போது மெயின்ஸுக்கு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த ப்ரிலிம்ஸுக்கு படிக்கும் போதே இதை கொஞ்சம் இதுக்கு இந்த பார்ட் ஏவுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படித்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது வந்து மெயின்ஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். ஸோ இப்போ நம்ம விதைகள் ஸ்டடி சென்டரில் ஜூன் டுவெல்லேருந்து பார்த்தோம்னாக்கா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கிளாஸஸ் எப்படி போகும், கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். எப்படி எப்படி கிளாஸ் வந்து போகும் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்ட்டு ப்ரிலிம்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு கிராமர். ஸோ அப்போ இந்த கிராமரை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம கிராமருக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து தந்தாகணும். மற்ற பார்ட்டு வந்து பிசி இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். ஸோ இதிலேருந்து கேட்குற அந்த கொஷினுக்கு தான் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வந்து தர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் பார்ட் ஏல கிராமரில் இருக்கிற இப்போ கிராமர் செக்ஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால நம்ம சிக்ஸ்த் டு டென்த்து வரலும் இருக்கிற கிராமர் டாபிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன கிராமர் டாப்பிக்கு நமக்கு சில சிலபஸில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்களோ ஸோ அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஸோ இப்போ கிராமர் நம்ம அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பேசிக்கு கிராமர் கண்டிப்பாக பேசிக் நாலேஜ் வந்து இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கிராமர்னுடைய பேசிக் வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு ஃபைவ் கிளாஸஸ்க்கு வந்து பேசிக்கில் வந்து பார்த்தோம்னாக்கா போகும். ஸோ அதில் பேசிக்கு என்னென்னலாம் இருக்குது, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிராமர் மற்ற டாப்பிக்லாம் வந்து போக முடியும். ஸோ அதனால் ஒரு ஒரு ஃபைவ் ஃபைவ் கிளாஸஸ்க்கு வந்து பார்த்தோம்னாக்கா பேசிக் கிராமர் வந்து எடுத்துகிட்டு then next அதுக்கப்புறம் கிராமரில் இருக்கிற டாபிக் எல்லாத்தையும் வந்து பார்ப்போம். ஸோ எப்படி இந்த கிராமர் டாபிக்ஸை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற டாபிக் எடுத்துங்க, ஃப்ரைசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரைசஸ்ஸு கொடுத்துட்டு அதை வந்து மீனிங்கோடு நம்ம அதை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்போ அது நமக்கு ஆல்ரெடி நம்ம படித்த ஃப்ரேசஸ் தான் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா, இல்லை நியூவாக நிறைய நம்ம கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம book six to tenth standard இதில் இருக்கிறத நம்ம படித்தே வந்து போதுமானது. ஸோ அதில் இருந்து தான் வந்து நமக்கு இதில் வந்து கேட்க போகிறாங்க phrases and meaning. The next synonyms antonyms இதெல்லாம் வந்து இதை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய வெக்காபுலரியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக. ஸோ எந்தளவுக்கு நம்மளுடைய வெக்காபுலரியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்ம சினானம்ஸ் ஆன்டனம்ஸ் வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். தென் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் இந்த டாபிக் வந்து ரொம்ப ஈஸி தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நெக்ஸ்ட்டு டாபிக் பாருங்கள், சூட்டபிள் ஆர்டிகல்ஸ். ஆர்டிக்கிள் ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் இது. ஸோ இதில் ஸோ மெனி ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ எந்த இடத்துல வந்து ஆர்டிகல்ஸ் வந்து டெஃபினட் நான் டெஃபினட் ஆர்டிகல்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு இதில் இந்த டாபிக் மட்டுமே கவர் பண்ணுறது ரொம்ப ஈஸியான டாபிக் மாதிரி தான் தெரியும். ஆனால் இதில் நிறைய ரூல்ஸ் வந்து பார்த்தோம்னாக்கா இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரணும். நிறைய நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் வந்து இந்த ஆர்டிகல்ஸ்லேருந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு ப்ரிப்போஷன், இது ஒரு ஈஸி டாபிக் தான் இது. ஸோ இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தென் கொஷின் டேக், இதுவும் வந்து ஈஸியான ஒரு டாபிக் தான். தென் டென்ஸு, வாய்ஸு, இது எல்லாமும் வந்து கொஞ்சம் ஈஸியான டாபிக் தான். இதில் இப்போ இன்ஃபினிட்டிவ், ஜெரண்டு, பார்ட்டிசிபிள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம வந்து கிளாஸில் வந்து நம்ம பார்ப்போம். ஒன் பை ஒன் டாப்பிக்காக வந்து நம்ம வந்து பார்ப்போம். Identify the sentence pattern, subject, verb, கா ஆப்ஜெக்ட், காம்ப்ளிமெண்ட்டு இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து வரப்போகுது. எல்லாமே நம்ம ஸ்கூல் டேஸில் படித்தது தான் இது, வேறு ஒன்றும் புதுசாலாம் நமக்கு வந்து இருக்க போகிறதில்ல. Then next வந்து ஹோமோஃபோன்ஸு. ஸோ ஹோமோஃபோன்ஸை பேஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் வரும். ஃபைண்ட் அவுட் the error, இது நமக்கு வந்து டென்த்து டுவெல்த்து கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் வாங்கி அதை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பப்ளிக் கொஷின் பேப்பரு இல்லை என்னென்ன மாடல் கொஷின் பேப்பர் வந்து நமக்கு வந்து கிடைக்குதோ, ஸோ அதை அதை வாங்கி நம்ம வந்து ஜஸ்ட்டு ஒரு கோ த்ரூ போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து கேட்பாங்க எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு அப்படின்றதுனால. அப்போ நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நமக்கு வந்து ஸ்பாட் எரர்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க, ஸோ மாடல் கொஷின்ஸு பப்ளிக்கில் கேட்ட அந்த கொஷின்ஸ் இது எல்லாமும் வந்து நம்ம வந்து பார்ப்போம். தென் செலக்ட் கரெக்ட் சென்டென்ஸ். ஸோ ஏதாவது எரர் இருக்கலாம், கிராமட்டிக்கலி ஏதாவது சம் எரர் வந்து இருக்கலாம், அந்த மாதிரியான சென்டென்ஸை வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் இதில் வரும். தென் அடுத்து வந்து find out the odd words. இப்போ இதில் த்ரீ த்ரீ ஃபோர் ஆப்ஷன்லாம் நமக்கு வந்து த்ரீயுமே சேமாக கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று மட்டும் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏபிசிடியில் வந்து பி மட்டும் வந்து பார்த்தோன்னா வேர்பாக இருக்குது, மற்ற ரிமைனிங் த்ரீ ஆப்ஷனுமே நமக்கு வந்து நவுனாக இருக்குன்னு வச்சுங்க. ஸோ அப்போ நம்ம ஆன்சரை எதை சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா பி. ஏன்னா ரிமைனிங் இருக்கிறது த்ரீயுமே வந்து பார்த்தோன்னா நவுனு, பி மட்டும்தான் வந்து வேர்பாக இருக்க போகுது. ஸோ அப்போ அதை வந்து சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த டாப்பிக்கெல்லாம் ஓகே. நமக்கு மெயினாக வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய டாபிக்ஸ் என்னென்னு மட்டும் இதில் வந்து சொல்கிறேன். இது எல்லாமே ரூல்ஸு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ சிங்குலர் ப்ளூரலும் வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குது. டென்த்து ஸ்டாண்டர்டு புக்லேயே நமக்கு வந்து இதெல்லாம் வந்து இருக்குது. நம்ம அதை பார்த்தாவே நமக்கு போதுமானது. டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் ஆர்டிகிள்ஸுக்கும் சரி ப்ளூரலுக்கும் வந்து இது சிங்குலர் ப்ளூரலுக்குலாம் ரூல்ஸ் வந்து டென்த்து புக்கில் இப்போ இருக்கிற டென்த்து புக்கில் இதுக்கான ரூ ரூல்ஸ்லாம் இருக்குது. அதை படிச்சுட்டாவே நமக்கு போதும். ஸோ இப்போ கிராமர்ன்றப்ப ரொம்ப டீப்பான அளவுக்குலாம் நம்ம ப்ரிலிம்ஸில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஜஸ்ட்டு ஷார்ட்கட்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்சிட்டால் போதும். ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பேசிக் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண மட்டும் தான் நம்ம போகிறோம். வேறு எதுவும் நம்ம எக்ஸ்பிளைன்லாம் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, ஸோ நமக்கு அதில் வந்து ஏதாவது ஒரு சென்டென்ஸ் தான் நம்மளை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போ சொல்ல போகிறாங்க. சிம்பிள் சென்டென்ஸை வந்து இது which is which is simple sentence இந்த ஃபாலோயிங் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா நம்ம எப்படி சிம்பிள் சென்டென்ஸு இல்லை காம்பவுண்டு கேட்குறாங்க காம்ப்ளெக்ஸ் கேட்குறாங்கன்னா அது எப்படி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, இது சிம்பிள் சென்டென்ஸாக என்ன அப்படின்றத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது சிம்பிள் சென்டென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு ஒரே ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். ப்ளஸ்ஸு ஃப்ரேஸ் வந்து இருக்கலாம்.
தென் அப்போ நம்ம கொடுத்துருக்கிற ஃபோர் ஆப்ஷன்ஸில் வந்து நம்ம நம்மளாக வந்து பார்த்தோன்னா எலிமினேட் பண்ண முடியும். இதில் எதில் வந்து பார்த்தோம்னாக்கா ஜஸ்ட்டு ஒரே ஒரு மெயின் கிளாஸ் இருக்கும், கண்டிப்பாக அதான் என்னவாக இருக்க போகுது, சிம்பிள் சென்டென்ஸாக இருக்க போகுது. மிச்சம் ரிமைனிங்கில் இருக்கிற த்ரீ ஆப்ஷனுமே நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா காம்பவுண்டு கொடுத்துருக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்கலாம். இப்போ காம்பவுண்டுன்னு எடுத்துட்டோம்னாக்கா we have two main clauses இருக்கும். காம்பவுண்ட் சென்டென்ஸில் டூ மெயின் கிளாஸஸ் இருக்கும். And one more then next காம்ப்ளெக்ஸில் எடுத்துட்டாக்கா ஒரு main clause one or more dependent clauses வந்து இருக்கலாம். ஸோ இது ஒன் வே, அதாவது மெயின் கிளாஸை பேஸ் பண்ணி எத்தனை மெயின் கிளாஸ் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு மெயின் கிளாஸ் இருந்தால் சிம்பிள் சென்டென்ஸ். ஸோ அப்போ கொடுத்துருக்கிற ஃபோர் ஆப்ஷனில் எதில் ஒரே ஒரு மெயின் கிளாஸ் இருக்குன்னு பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். இப்போ காம்பவுண்டுன்னு கேட்குறாங்கன்னா ரெண்டு மெயின் கிளாஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணலாம். தென் அனதர் வே என்ன இருக்குது அப்படின்னாக்கா இதில் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அதில் சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய கன்ஜங்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ சிம்பிள் சென்டென்ஸில் நம்ம we don't use any conjunction, கன்ஜங்ஷனை use பண்ண மாட்டோம். பட் காம்பவுண்டில் நம்ம என்ன கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணுவோம், கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷனை யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போது எந்த கொடுத்துருக்குற ஆப்ஷனில் எங்கே கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன் வருதோ அது கண்டிப்பாக என்னவாக தான் இருக்க போகுது, காம்பவுண்ட் சென்டென்ஸாக தான் இருக்க போகுது. தென் கொடுத்துருக்கிறது சென்டென்ஸ் வந்து பார்த்தோம்னாக்கா காம்ப்ளெக்ஸாக இருந்தாக்கா அங்கே வந்து என்ன கன்ஜங்ஷன் இருக்க போகுது, சப்பார்டினேட் கன்ஜங்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போது கன்ஜங்ஷனை பேஸ் பண்ணியும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் அப்போ நம்ம ரொம்ப டீப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதும் வந்து இருக்காது. பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரி சிம்பிள் சென்டென்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா ஜஸ்ட் ஒரு மெயின் கிளாஸ் இருக்கும், இல்லை ஃப்ரேஸ் இருக்கும், in the event of, in case of. So இந்த மாதிரி இருந்து அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து if it is followed by main clause இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து நம்ம சிம்பிள் சென்டென்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இப்போ காம்பவுண்டில் வந்து இதில் டூ மெயின் கிளாஸஸ் இருக்கும், joined together by coordinating conjunction அங்கே இருக்கும். ஸோ அதே போல் இங்கேயும் வந்து காம்ப்ளெக்ஸில். ஸோ இப்போ நம்ம ஈஸியாக இருக்கும், ரெண்டு வேல இருக்குது. நீங்கள் மெயின் கிளாஸை பேஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா கன்ஜங்ஷனை பேஸ் பண்ணி என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ லைக்வைஸ் அதே போல் இங்கே next topic degrees of comparison. இதுலேயும் வந்து பாசிட்டிவாக கம்பேரிட்டிவ் ஆர் சூப்பர்லேட்டிவான்றதை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்ல போகிறாங்க. அதுவும் ஈஸி தான். தென் இந்த டாபிக்ஸு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த simple compound complex, then next Next active passive voice, tense. So இந்த டாப்பிக்லாம் நம்ம கொஞ்சம் கிராமர் கிராமர்ஸை ரொம்ப கொஞ்சம் மோர் டீட்டெயில்ஸ் ரூல்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க வேண்டியதுனால இதுக்கெலாம் கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்போம். ரிமைனிங் இருக்கிற டாபிக் எல்லாமே வந்து அண்ட் சென்டென்ஸ் பேட்டர்ன் ஆல்சோ, அதுவும் வந்து நம்ம தெளிவாக கிராமர் பேசிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அதை கரெக்டான பேட்டர்ன் வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்போது இந்த மாதிரி கிராமருக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறது கிராமர் செக்ஷனுக்கு தான். ஸோ அப்போ அந்த கிராமர் இது எல்லாத்தையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா வந்து இது மெயின்ஸுக்கும் நமக்கு சிக்ஸ்டி கொஷின்ஸ் இதுலேருந்து வர்றதால சிக்ஸ்டி கொஷின்ஸ் நம்ம இங்கேருந்து வரப்போகுது மெயின்ஸுக்கு. ஸோ அதனால் நம்ம இங்கே ப்ரிலிம்ஸில் இதுக்கு வந்து ரொம்ப மோர் இம்பார்ட்டண்ட்டு இந்த பார்ட்டுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் ஏக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ ப்ரிலிம்ஸுக்கு நம்ம இது யூஸ் ஆக போகுது, மெயின்ஸுக்கும் வந்து ஆஸ் வெல் அஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆக போகுது. ஸோ அதனால் இந்த பார்ட்டுக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தோம்னாக்கா எக்ஸாம்பிள்ஸோட வித் டெஸ்ட்டோட நிறைய டெஸ்ட்டு வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ அதை வந்து டீட்டெயிலாக ஒன் பை ஒன் டாப்பிக்காக வந்து பார்ப்போம். Then next part B poetry இருக்குது. ஸோ பொயட்ரியில் நமக்கு என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க பொயட்ரியில் அப்படின்னாக்கா, ஆத்தர்ஸ் பேஸ்டு கொஷின், ஆத்தரை பேஸ் பண்ணி கேட்கலாம், அவரோட அவரை பேஸ் பண்ணி வந்து கேட்கலாம், நேஷ்னாலிட்டி வந்து கேட்கலாம், அவர் அவர் அவருடைய இம்பார்ட்டண்ட்டு ஒர்க்ஸும் வந்து கேட்கலாம். என்ன நேஷ்னாலிட்டி, அவருடைய other works, very important works, awards, அவருக்கு இருக்கிற அவார்ட்ஸு, இல்லைனாக்கா சீடனம், மோஸ்ட் ஆஃப் the ஆத்தர்ஸ்க்கு வந்து சீடனம் வந்து இருக்கும், அந்த புனைப்பெயர் வந்து இருக்கும். ஸோ அது வந்து கேட்கலாம். தென் போயம் லைன்ஸை கொடுத்துட்டு ஸோ அதில் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வேறு ஏதாவது மிஸ்ஸிங், இதில் வந்து எது மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சூஸ் பண்ணுற மாதிரி வந்து வரும். Then figures of speech, figure அதிகமாக ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ அதான் இங்கே ஒரு டாப்பிக்காக நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. பொயட்ரியில் ஃபஸ்ட்டாக நமக்கு வர்றது ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் தான். ஸோ அப்போ அந்த ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது? மோஸ்ட்லி அலிட்ரேஷன்லாம் ரொம்ப ஈஸி, சிமிலி ஈஸி தான், ஸோ மெட்டஃபர் ஆல்சோ ஈஸி தான். ஸோ இப்போ இங்கே ரிமைனிங் இருக்கிற இந்த பர்சனிஃபிகேஷன்லாம் சில கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். பர்சனிஃபிகேஷன் ஸோ இருக்கிற அந்த ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டா போதும். அப் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரலும் இருக்கிறத நம்ம பார்த்தா போதும், அதுதான் நமக்கு சிலபஸில் இருக்குது. தென் பொயட்ரி அப்ரிஷியேஷனில் நமக்கு what type of questions maybe asked அப்படின்னாக்கா, ஸோ நமக்கு வந்து லைனை கொடுத்துட்டு ஸோ இதில் அந்த லைனில் பேஸ்டு ஆன் the lines அதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வரும். அதில் வந்து இந்த இப்போ சம் ப்ரொனவுன்ஸ் he ஷீன்னு இருக்கலாம், இது வந்து who is referred as a he or she it அப்படின்னு அதிலேருந்து கேட்கலாம் கொஷின்ஸ். இந்த பொயட்ரியினுடைய லைன்ஸை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் வந்து கேட்கலாம்.
தென் இம்பார்ட்டண்ட்டான லைன் லைன்ஸை வந்து கொடுத்துட்டு இது வந்து எந்த போயம்லேருந்து வந்திருக்கு, ஸோ இல்லைனாக்கா வந்து இது இதனுடைய ஆத்தர் வந்து யார் அப்படின்ற கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்கலாம். போயட்ரியில் வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸாக நம்ம ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சஸ் கேட்கலாம். ஸோ அந்த அந்த லைனை கொடுத்துட்டு அதில் இருக்கிற மீனிங் வந்து கேட்கலாம். ஸோ அந்த இம்பார்ட்டண்டான லைன்ஸ் கொடுத்துட்டு இதனுடைய ஆத்தர் யார், இது எந்த போயம்லேருந்து கேட்டிருக்காங்க, ஸோ எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்கலாம். ஸோ நமக்கு கொடுத்துருக்குற போம்ஸில் வந்து சிக்ஸ் டு டென்த்து வரலும் நமக்கு we have twenty five poems வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து டீட்டெயில்டாக வந்து பார்த்தோம்னா அதில் இருக்கிற ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சஸ், ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன், ஆத்தரை பற்றி எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வந்து பார்ப்போம். தென் பார்ட் சியில் இருக்குது ப்ரோஸ் ஒர்க்ஸு. ஸோ ப்ரோஸ் ஒர்க்ஸில் இதில் வந்து அதே லைக் மேலே பொயட்ரியில் இருந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா கொஷின்ஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குனாக்கா ஆத்தரை பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதில் மோர் டீட்டெயில்டாக கேட்குற கொஷின்ஸ் வந்து இதில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட்டாக லைன் பை லைனாக நம்ம இதை வந்து படிக்க வேண்டியதாக இருக்கும் ப்ரோஸ் வந்து. ஸோ ஸோ நமக்கு ப்ரோஸில் நமக்கு கொடுத்துருக்கிறது ப்ரிலிம்ஸில் நமக்கு வந்து நமக்கு ப்ரிலிம்ஸில் ஃபோர்டீன் ப்ரோசஸ் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்த்தோம்னாக்கா டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்ப்போம். The next இருக்கிறது வந்து இதே வந்து பார்ட்டு சியில் நமக்கு பயோகிராஃபிஸ் வந்து இருக்கும். பயோகிராஃபிஸ் ஆஃப் இம்பார்ட்டண்ட்டு பர்சனாலிட்டிஸ் வந்து பார்த்தோன்னாக்கா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பயோகிராஃபிஸ் வந்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தோம்னாக்கா பயோகிராஃபிஸ் டெக்ஸ்ட் புக்லேயே நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதையும் படிச்சுக்கலாம், இல்லை நம்ம மெட்டீரியலில் வந்து நம்ம வந்து தருவோம், அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து தனியாக வந்து பார்ப்போம். அண்டு லாஸ்ட்டாக வந்து ஜென்ரல் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபைவ் மார்க் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ எப்படி காம்ப்ரிஹென்ஷனை வந்து அப்ரோச் பண்ணலாம், ஒரு அன்னோன் பேசேஜ் வந்து நம்ம கொடுத்துட்டு ஸோ அதை நமக்கு வந்து அதுலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது காம்ப்ரிஹென்ஷனை பொறுத்த அளவுக்கு. ஸோ அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ this month June டுவெல்லிருந்து நமக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் டுவெல்லுலேருந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ஆன்லைன் கிளாஸஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.